இங்கே இந்தியாவில் எந்த பதவி பிரமாணம் எந்த பதவி கொடுத்ததுக்கு விமர்சனம் இல்லாமல் இருக்குன்னு ஒன்றே சொல்லுங்களா. பாரத பிரதமருக்கு விமர்சனம் இல்லையா? முதலமைச்சருக்கு விமர்சனம் இல்லையா? விமர்சனம் பண்ணுவாங்க, அதானே அரசியல். எதிர்கட்சிகள் வந்து ஆளுங்கட்சியை அப்படியே குறை நிறைகளை சுட்டி காட்டும் போது தான் அது வந்து மக்களுக்கு நன்மையான காரியம் தானே. அதனால் குறை சொல்கிறாங்கன்னா குறை சொல்கிறதுக்கு எந்த தவறும் செய்யாத ஒரு மனிதன் மேலே குறை சொல்லக்கூடாது. வேகமாக செயல்படுறாங்க, அது ஒன்றும் இது இல்லை. இப்போ இன்னைக்கு செஸ் ஒலிம்பியா உலகத்திலேயே நம்ம மகரா எந்த ஊரில் நடந்து, மகாபலிபுரத்தில் நடந்து எவ்வளோ இதாக நடந்து. இப்போ அந்த பாருங்கள், உலக அளவில் இளைஞர்களும் இளம்பெண்கள் ரெண்டு பேரும் நம்ம தான் ஜெயிச்சிருக்கோம். அப்போ ஒரு விளையாட்டுத்துறைக்கு ஒரு இளம் ரத்தம் பாய்ஞ்ச உடனே எவ்வளோ பேர் வராங்க. இப்போ ஒலிம்பிக்கில் எவ்வளோ பேர் போகிறாங்க, பேரா ஒலிம்பிக்கில் எவ்வளோ பேர் போகிறாங்க. அதனால் அது வரவேற்கத்தக்கது. பொதுமக்கள், சாமானிய மக்கள், இளைஞர்கள்லாம் ரொம்ப வரவேற்காங்க. நன்றி, நன்றி, நன்றி.